கோவையில் ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் ஜனவரி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள் நடக்கிறது. ஆசியா ஜுவல்ஸ் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான முக்கிய கண்காட்சியாக திகழ்கிறது. இக்கண்காட்சி காலை பத்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடக்கிறது. கண்காட்சியை கோவை கொங்கு நாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இயக்குநரும் செயலாளருமான சி ஏ வாசுகி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். கௌரவ விருந்தினராக நேரு கல்விக் குழுமத்தின் இயக்குநர் டாக்டர் ஆ முரளிதரன் பங்கேற்றார். இந்த ஆசிய நகை கண்காட்சியானது உயர்தர நுண்கலை பிராண்ட் தங்கம் மற்றும் வைர நகைகளுக்கு முக்கியத்துவம் பெற்றது. தற்போது உள்ள நுண்கலை தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள், பாரம்பரிய நகைகள், திருமண நகைகள், அரிதான கல் நகைகள், குந்தன் ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளன. கோவையில் மிக அருமையான தங்க நகை கண்காட்சி இது. வரும் விழா காலத்திற்கும் தருணங்களுக்கும் உங்கள் நகைகளை இங்கு வாங்கலாம். வரும் விழா காலத்திற்கும் திருமணங்களுக்கும் உங்கள் நகைகளை இங்கு வாங்கலாம். முன்பதிவு செய்யலாம். மும்பை, பெங்களூர், டில்லி, சென்னை மற்றும் கோவையில் உள்ள முன்னணி நிறுவனங்களின் சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.